கட்டி போட்டால் குட்டி போடும், வெட்டி போட்டாலும் குட்டி போடும். அதுதான் ரணகள்ளி. ரணகள்ளியோட இலைகள்லேருந்து பல செடிகளை வந்து உருவாக்கலாம். நம்ம இலைகளை பறித்து போட்டால் மட்டும் இல்லைங்க, அந்த இலைகள் செடிகளோடு இருந்தாலும் எப்படி குட்டி குட்டியாக குட்டிகள் போட்டிருக்கு, அதில் வேர் வந்திருக்கு பாருங்கள். இந்த இலைகள் வந்து காஞ்சி கீழே விழுகும்போது இதிலேருந்து பல செடிகள் வந்து உருவாகும். எப்படி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் ரணகள்ளியோட செடிகள் கேட்டிருந்தீங்க. ஒரு 6 செடி திரும்பியும் வந்து நடவு பண்ணி வச்சுருக்கேன். வேணுன்றவங்க 9865644987 அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு ஒரு இலைகள் கிடைச்சாலும் பரவாயில்ல, அப்படின்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள் வளர்ந்து வரக்கு. ஒரு இலைகள் கிடைச்சாலே நம்ம பல செடிகளை வந்து உருவாக்கலாம். இல்லைங்க எனக்கு ஒரு பிளான்ட்டாக வேணும் அப்படின்னா அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நர்சரியில் கேட்டிங்கனாலும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து வீட்டில் இருக்கிறது ரொம்ப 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 பெஸ்ட்டு. ஸ்டோன் பிரச்சனைக்கெல்லாம் வந்து ரொம்பவே பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். சிறுநீரக கற்களை வந்து கரைக்கக்கூடிய தன்மை வந்து இதில் அதிகமாக இருக்குது. இதில் எத்தனை இலைகள் போடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இதில் 2 வகை இருக்குது, நிறைய வகை இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு 2 வகை. பெரிய இலைகளாக இருந்தால் ஒரு இலைகளாக போட்டுடலாம், அந்த பெரிய இலை. இந்த மாதிரி சின்ன இலைகளாக நம்ம ஒரு இலைகளாகவும் போடலாம். ரொம்ப சின்னதாக இருந்துச்சுன்னா 2 இலைகள் போட்டு மிக்சியில் அடித்து நம்ம ஜூஸ் மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா சிறுநீரக கற்கள் வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து வெளியேறிடும். அதுக்காக பயன்படுத்துறதா இந்த ரணகள்ளி.